ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பிஜி சிலபஸுக்கு ஈக்குவலாக tnpscயில் நடக்கக்கூடிய ஒரு சில எக்ஸாம்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து trb எழுதி செலக்ட் ஆகாத சமயத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து செலக்ட் ஆகிறதுக்கு நான் ஒரு சில எக்ஸாம்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணி எழுதினேன். அதில் இந்த tnpscயில் நடக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்ஸும் இருக்குது. ஸோ என்னுடைய மேஜர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி. ஸோ நான் பாட்னி ரிலேட்டடாக தேடும்போது மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் இருந்துச்சு. ஸோ எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஸ்ட்ரீமுக்கு கொஞ்சம் நிறையவே இருக்குது. அது tnpscயில் என்ன மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். லாஸ்ட் டைமே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. இப்போ ஆனுவல் பிளானில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, அல்லது வந்து இந்த டைம் எழுதி எனக்கு சரியாக வந்து மார்க்ஸ் வரல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுடைய சாய்ஸ் தான், சரிங்களா? ஏன்னா சேம் சிலபஸ்ஸு ஒரு சில பேருக்கு வந்து அந்த எக்ஸாம் எப்போ வரும், அது வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணணுமா, அல்லது எனக்கு வந்து படிக்கிறதுக்கு வேறு சில எக்ஸாம்ஸ் வந்து இருக்கா, அந்த மாதிரி எல்லாமே கேட்டுருந்தாங்க. அதற்காகவும் நம்மளை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிப்போம். ஏன்னா சிலபஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஒரு சில யூனிட் மட்டும் மாறி இருக்கும். Even previous year questions answers கீழே பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம்ஸ்க்கான கொஷின்ஸும் இருக்குது. நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறது. நமக்கு வந்து பாஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா அடுத்து எப்போ வரும் அப்படின்னா ஒரு டூ இயர்ஸ் பேக் இருக்கும், சரிங்களா? ஒரு ரெண்டு வருஷம் கண்டிப்பாக கேப் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து கொஞ்சம் என்ன பண்ணலாம், ப்ரிப்பேர் பண்ணலாம். ஐடியா இருக்கிறவங்க, நான் வந்து தொடர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படிங்கிறவங்க இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ இதில் நமக்கு வந்து ரெண்டு எக்ஸாமாக இது பண்ணுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ்னு இருக்கும், சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் போஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது இருக்கும், சரிங்களா? எங்கே இங்கே இருக்காங்க சரிங்களா? டெக்னிக்கல் போஸ்ட்டு, இன்டர்வியூ போஸ்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டு இது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் கால்ஃபர் ஆகும் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிலபஸும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு கண்டினியூவாக படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நம்மளுடைய பிஜி சிலபஸும் மறக்காமல் இருக்கும். ப்ளஸ் வந்து எக்ஸாம்ஸ்க்கு படித்த மாதிரியும் இருக்கும். ஸோ என்னென்ன மேஜர்ஸ்க்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா master degree in maths plus வந்து எக்கனாமிக்ஸ், சரிங்களா? இதோட போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா assistant director industry and commerce survey and statistics அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு, சரிங்களா? இப்போ இது வெறும் மாஸ்டர் டிகிரி தான், பிஎட் வந்து அவசியம் வந்து கிடையாது. நமக்கு பிஜிடிஆர்பிக்கு மட்டும் தான் பிஎட். ஒன் யாராவது நான் வந்து பிஎட் வந்து ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது வந்து நம்மளுடைய சிலபஸ்க்கு ஈக்குவலாக இருக்கிறதுனால நம்ம வந்து பிஜிக்கும் படித்த மாதிரியே இருக்கும், அட் the same time இந்த எக்ஸாம்ஸ்க்கு படித்த மாதிரி இருக்கும். நான் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா என்னோடய மேஜர்ஸ் வந்து பாட்னி. நான் வந்து அந்த ஃபாரன்சிக் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து எழுதினேன். அதில் செலக்ட் ஆனேன். எனக்கு வந்து முன்னாடியே போஸ்டிங் வந்து பிஜிடிஆர்பி கிடைச்சதுனால நான் வந்து சூஸ் பண்ணது பிஜி வந்து. ஏன்னா ஒன் இயர் கழிச்சு தான் எனக்கு அந்த போஸ்ட் இது வந்துச்சு. ஸோ யாராவது ஜாப் இல்லாதவங்க வந்து அதில் வந்து செலக்ட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு நான் வந்து அப்ளை பண்ணல. சிவிக்கு இது எல்லாமே கூப்பிட்டுருந்தாங்க, நான் வந்து அப்ளை பண்ணல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் சான்சஸ் வந்து இருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸு எக்கனாமிக்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? செகண்ட் கிளாஸ் ஆர் it's equivalent அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எக்கனாமிக் மேனேஜர் இந்த எக்ஸாம்ஸ் வந்து எழுதலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர் அப்படின்னு சொல்லி கொடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா master degree in computer application or master degree in science information technology or computer science அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜர்ஸும் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸர்னு இருக்கும், ஜேஎஸ்ஓ அப்படின்னு சொல்லுவோம். இங்கே நிறையா சயின்ஸ் மேஜர்ஸ்க்கு வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? பயாலஜி, பாட்னி, சுவாலஜி இந்த மேஜர்ஸ்க்கு எல்லாமே என்ன இருக்கும் அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நிறைய மேஜர்ஸ் இருக்கும், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா பாட்னி இருக்குது, சுவாலஜி, கெமிஸ்ட்ரி, மைக்ரோபயாலஜி. ஒரு சில பேர் மைக்ரோபயாலஜி படிச்சுட்டு நான் என்ன எக்ஸாம்ஸ்க்கு வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லி கூட தேடிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இங்கே கெமிஸ்ட்ரிக்குன்னு தனியாக கொடுத்து அங்கே வந்து கெமிஸ்ட்ரி, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி தனியாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுக்கடுத்து ஃபிசிக்ஸ் மேஜருக்குமே இருக்குது, சரிங்களா? ஃபிசிக்ஸுக்கு தனியாக இருக்குது. நீங்கள் இவங்க எல்லாமே எடுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஃபாரன்சிக் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஃபிசிக்ஸ், சரிங்களா? இது எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். tnpsc வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து ப்ரீவியஸ் இயர் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து மாறலாம், சரிங்களா? போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லைன்னா இன்னும் ஒரு சில போஸ்ட் கூட ஆட் ஆகலாம். அது வந்து அந்தந்த டைமை பொறுத்து, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், மேக்ஸுக்கு, ஃபிசிக்ஸுக்கெலாம் நிறையா இருக்குது, மேக்ஸுக்கெலாம் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸ்டாட்டிஸ்டிக்கல் அசிஸ்டன்ட் போட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ரிசர்ச் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி என்வரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி இருக்குது, பயாலஜி, சுவாலஜி இதெல்லாமே இருக்குது. மைக்ரோ பயாலஜி மேஜர்ஸ் வந்து இருக்குது, பாட்னி படித்த மேஜர்ஸ்க்கு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இந்த ஜூனியர் கெமிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி வந்து கெமிஸ்ட்ரி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் வந்து tnpsc யில் இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய மேஜர்ஸ்க்கு குறிப்பாக நடக்கக்கூடியது. நான் நிறைய டைம் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். இதுக்கு வந்து பிஎட் வந்து அவசியம் வந்து கிடையாது. மாஸ்டர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும், அதுக்கான குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். இது ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்துச்சு. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பாருங்கள், எந்த அளவுக்கு சிம்பிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நம்ம வந்து பேப்பர் ஒன், பேப்பர் டூ இந்த மாதிரிலாம் இருக்கும். நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி படிங்க, உங்களுடைய மேஜர்ஸ் படிங்க. ஸோ சயின்ஸ் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து நம்ம ஜிகே இந்த மாதிரி படிப்போம். ஸோ அந்த மாதிரி படிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நான் வந்து அந்த இதுக்கு ஒரு சில பேர் வந்து நான் trb னா என்னோடய மேஜர் படித்தா போதும், சைக்காலஜி படித்தா போதும், தமிழ் படித்தா போதும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே படிக்க சொல்கிறாங்க, சயின்ஸுன்னு கொஸ்டின் கொடுத்து எல்லாமே படிக்க சொல்கிறாங்க அப்படின்னு இருக்கும். இங்கே நம்ம மேஜர்ஸ்க்குன்னு தனியாக ஒரு பேப்பர் கொடுப்பாங்க.
சயின்ஸுன்னு போட்டு, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ்னு போட்டு எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ அதில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் போதும். நம்மளோட மேஜரில் மார்க் அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா நம்ம ரேங்க்கில் முன்னாடி வரும். ஸோ நம்மளோட எய்ம் வந்து pgtrb தான் அப்படின்னா இது வந்து ஒரு ரீகால் மாதிரி, சரிங்களா? ஒரு ரிவிஷன் மாதிரி. நமக்கு ஒரு எக்ஸாம்னா ஒரு மாதிரி படிப்போம், எக்ஸாம் இல்லைன்னா ஒரு மாதிரி படிப்போம், சரிங்களா? எக்ஸாம் இருந்துச்சுன்னா ஐயோ நம்ம வந்து டைம் ஷெட்யூல் இந்த மாதிரிலாம் போட்டு படிப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இது வந்து மாற்றிக்க tnpsc வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குது. சயின்ஸ் ஸ்ட்ரீமுக்கு நிறையா இருக்குது. நீங்கள் வந்து வெளியிலையும் நீங்கள் கூகுள்லேயும் சர்ச் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? உங்களுடைய மேஜர்ஸ் போட்டு உங்கள் இப்போ எக்ஸாம்பிள் நான் பாட்னினா பாட்னி ரிலேட்டட் ஜா ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையா வரும். ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வரும். அந்த கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அக்ரி யூனிவர்சிட்டி இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுகர் கேன் ப்ரீடிங் இன்ஸ்டியூட்டில் நடத்துவாங்க. அதுக்கடுத்து டிஎன்பியில் கெமிஸ்ட்ரிக்கு வேக்கண்ட் இருக்குது, பாட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் இருக்குது. அது வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில டைம்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். அதெல்லாமே நம்ம செக் பண்ணி வந்து என்ன பண்ணுற மாதிரி இருக்குன்னா அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கூகுளில் எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், டைப் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். Thank you all.